இது வந்து அரைக்கீரை. நல்லா பாருங்கள், நல்லா ஆரோக்கியமாக இருக்கும் சாப்பிட்டாக்க. நல்லா எருவுச்சத்துலேயே நல்லா வளருது. உரமெல்லாம் கூட போடலை, மருந்து அடிக்கலை. தவையை பாருங்கள் எவ்வளோ தெளிவாக அழகாக இருக்குதுன்ட்டு. இது வந்து பொன்னாங்கண்ணி கீரை, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து மணத்தக்காளி. இது ரெண்டு பாத்தி இருக்குது. இது இப்படி தான் இருக்கும் எல்லாமே. எல்லா கீரையும் இதுமாரி தான் இருக்கும். இப்போ தான் வச்சு ஒரு அறுப்பு தான் அறுத்துருக்கேன். பாருங்கள் மணத்தக்காளி எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. சூப்பராக இருக்கா? இதுதான் மணத்தக்காளி கீரை. பொன்னாங்கண்ணி கீரை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. பெத்து மெத்தேடு போட்டு அழகாக இருக்கும் கீரை. பெட்டு மெத்தேடு போட்டோம் அப்படின்னா மழை பெஞ்சாக்க மேட்டில் நல்லாயிருக்கும். தண்ணி நிற்காம இருந்தால் வீணாக போகாது அப்படிங்கிறதுக்காக இப்படி போட்டு வச்சுருக்கோம். நான் ஃபுல்லாக தண்ணி நின்றுச்சுன்னா நிறையா கீரை வேஸ்ட் ஆயிரும். அதனால் இது வந்து அவத்திக்கீரை பாருங்கள். அவத்திக்கீரை அவத்திக்கீரை பயிர் பண்ணியிருக்கோம். கீரை விதைச்சிருக்கேன். இது வந்து அரைக்கீரை அறுத்தாச்சு. அறுத்தது இப்போ தான் துளுத்துருக்குது. துளுத்து இப்போ உரம் போட்டு தண்ணி விட்ருக்கோம். இந்த பாத்தியில் வந்து இன்னைக்கு விதைக்கணும். விதைக்கிறதுக்காக உழவு ஓட்டியாச்சு. இன்னைக்கு சாயந்தரமாக விதைப்போம். இது வந்து முளைக்கீரை. முளைக்கீரை எப்படி இருக்குன்னு பாருங்கள், எவ்வளோ அழகா சூப்பராக இருக்குங்களா? இதுதான் முளைக்கீரை. இந்த பாத்தியில் வந்து சிறுகீரை விதைச்சி தண்ணி விட்ருக்கோம் இன்னைக்கு. அந்தாண்ட சிறுகீரை முளைச்சிருக்கு, தண்ணி விட்டு பாஞ்சிக்கிட்டு இருக்கு. அந்தாண்ட வெள்ளரிக்காய் செடி இருக்குது, போய் பார்க்கலாம் வாங்க.
சொரக்காய் செடி, இது சொரக்காய் தண்ணி பாய்ஞ்சிச்சு இன்னைக்கு தான் காலையில். இது வெள்ளரிக்காய் செடி பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ தான் பூ வச்சிருக்கு வெள்ளரிக்காய் செடி. பாருங்கள், வெள்ளரிக்காய் செடி பூ வச்சிருக்கு பாருங்கள்.